உண்டி சுருக்குதல் பெண்ணிற்கு அழகு.
ஐயா, பல நாளுகளாக பல பேருக்கு இது ஒரு சந்தேகம் இருக்குது. உண்டி சுருக்குதல் பெண்டிற்கு அழகு சொல்றாங்க. உண்டினா என்னது? உணவுங்கிற பொருளை குறிக்கும். மணிமேகலை காப்பியத்தில் ஒரு வரி வருது, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படின்னு வருது. இப்போ உணவு யார் யாரெல்லாம் கொடுக்குறார்களோ அவர் வந்து உயிர் கொடுத்ததற்கு சமம் அப்படின்னு இந்த மணிமேகலை காப்பியம் சொல்லுது. ஆனால் இங்கே உண்டி சுருக்குதல் பெண்டிற்கு அழகு என்பது கிடையாது. உண்டினா நம்ம உணவு தானே அது. அப்போ பெண்கள் வந்து சாப்பாட்டை குறைச்சாங்கன்னா உடம்பு ஒல்லியாயிரும். அப்போ ஆண்களுக்கு இது பொருந்தாதா? ஆண்களும் சாப்பாட்டை குறைச்சோம்னா ஒல்லி ஆவாங்கல்ல. ஏன் ஆண்களுக்கு மட்டும் அந்த அந்த பழமொழியை சொல்லலை, பெண்ணுக்கு மட்டும் ஏன் சொன்னாங்க? கொஞ்சம் யோசிக்கக்கூடிய விஷயம் தானே. அப்போ உண்டி சுருக்குதல் பெண்டிற்கு அழகு கிடையாது, பண்டி சுருக்குதல் பெண்டிற்கு அழகு. பண்டி என்றால் வயிறு. ஒரு பெண்ணானவள் பேறு காலத்தில் குழந்தையை பெற்றெடுக்கின்ற பொழுது இரைப்பையானது கொஞ்சம் விரிவடையும். அந்த இரைப்பை விரிவடைகின்ற பொழுது பெண்ணுக்கு என்ன ஆகும்? பெண்ணுக்கு வயிறு கொஞ்சம் பெரிதாக மாறும். பல இடங்களை பார்த்துருப்பீங்க. ஒரு ஒரு பிரசவித்த பெண்ணினுடைய வயிறு எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் உப்புனதை உப்புனதை போலவே இருக்கும். அப்போ அவை ஔவையார் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, பண்டி சுருக்குதல், உணவு உணவு கட்டுப்பாட்டு முறையில் அவர்கள் இந்த உணவை பராமரிக்கக்கூடிய தன்மையில் இருந்தாங்கன்னா அந்த வயிறானது சுருங்கும். அப்போ வயிறு சுருங்கினால் அந்த பெண்ணானவள் அழகாக இருப்பாள். இப்போ பண்டி சுருக்குதல் பெண்டிற்கு அழகு. எப்பயுமே ஆண்கள் வந்து வயிறு தொப்பையும் வயிறுமா போயிடுவாங்க. ஆனால் பெண்கள் தொப்பை வயிறுமா போனாலும் அசிங்கமாக இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? இப்போ ஒரு ஆள் குண்டா இருப்பார் ஆம்பளை, ஆனால் வயிறு தள்ளி இருப்பார், ஆனால் அவருக்கு அசிங்கமாக தெரியாது. ஆனால் இதே ஒரு பெண் வந்து ஒரு குண்டா இருந்து வயிறு தள்ளி செல்லுகின்ற பொழுது கொஞ்சம் பார்ப்பதற்கு அழகு அழகு குறைவாக இருக்கும். அதுதான் ஔவையார் அன்றைக்கே சொன்னாங்க, பெண்கள் வந்து மாதவிடாய் காலத்திலும் சரி பேறு பெற்ற காலத்திலும் சரி உணவை நன்றாக உண்டு அதன் மூலமாக தன்னுடைய எடையை சுருக்குங்கள். எடை சுருக்குவதால் பெண்களுக்கு அழகு.